பிரான்சில் வருட இறுதியில் வழங்கப்படும் போனஸ் கொடுப்பனவை நாற்பத்தைந்து சதவீதத்தை குறைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் சேமிப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தின் கிறிஸ்துமஸ் போனஸ் கொடுப்பனவுக்கு இருநூற்று அறுபத்து ஒன்று தசம் ஐந்து மில்லியன் யூரோ நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் நானூற்று அறுபத்து ஆறு தசம் ஐந்து மில்லியன் யூரோ நிதியை விடவும் கணிசமாக குறைவாகும். பிள்ளைகள் இல்லாத குடும்பங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் குறித்து திங்களன்று நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டது. இதன்போது கிறிஸ்துமஸ் போனஸை மறுபரிசீலனை செய்வதற்கான அரசாங்கத்தின் நோக்கத்தை தொழிலாளர் மற்றும் ஒற்றுமை அமைச்சர் உறுதிப்படுத்தினார். ஆர்எஸ்ஏ, ஏஎஸ்எஸ் மற்றும் ஓய்வூதிய சமமான கொடுப்பனவு பெறுபவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட இந்த போனஸ் இரண்டு தசம் ஐந்து மில்லியன் குடும்பங்களுக்கு வழங்கப்படும். கடந்த ஆண்டு பிள்ளைகளுக்கு இல்லாத தனி நபருக்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு தசம் நான்கு ஐந்து யூரோ மற்றும் பிள்ளைகள் இல்லாத தம்பதிக்கு இருநூற்று இருபத்தி எட்டு தசம் ஆறு எட்டு யூரோ வழங்கப்பட்டது. சமூக பாதுகாப்பு கணக்குகளின் மோசமான நிலையை சுட்டிக்காட்டிய தொழிலாளர் மற்றும் ஒற்றுமை அமைச்சர் இந்த நடவடிக்கையை நியாயப்படுத்தினார். சமூக பாதுகாப்பு என்பது ஒரு பொதுவான நன்மை. அதன் இருப்பை நேரடியாக சமாளிக்க நமக்கு தைரியம் இல்லை என்றால் அது கட்டுப்பாட்டை மீறி செல்லும். ஓய்வூதியங்களை செலுத்தவோ திருப்பி செலுத்தவோ இனி முடியாத ஒரு நிலையை நாம் அடைவோம் என அமைச்சர் எச்சரித்தார். அதிகபட்ச தாராள மனப்பான்மையின் கொள்கையை தொடர நாட்டிற்கு வழியில்லை எனவும், எனவே மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.